Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் வேரியஸ் டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து சேலரி அண்ட் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வேரி ஆகுது. மினிமம் பார்த்தீங்கன்னா 19,900லேருந்து 63,200 வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். ஜாப் லொக்கேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் தான் எல்லா போஸ்டிங்ஸுமே ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. பர்மனெண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தினரும் எலிஜிபிள் தான். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்டன்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் திருச்சிராப்பள்ளியிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது IIM Trichy அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கேருந்து உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நான் ஃபேக்கல்ட்டி பொசிஷன்ஸ் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கீழே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பர்மனெண்ட்டான மத்திய அரசு இன்ஸ்டியூஷன். ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து உங்களுக்கு ரெகுலர் பொசிஷன்ஸ், பர்மனெண்ட்டான போஸ்டிங்ஸ் தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 1ல் 2 vacancies, senior administrative officer grade 2ல் ஒரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரேட் 1 போஸ்ட்டுக்கு லெவல் 12 வந்து பெய்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கிரேட் 2 போஸ்ட்டுக்கு லெவல் 11 வந்து உங்களுக்கு சேலரியாக பெய்ட் பண்ணுவாங்க. அடுத்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் போஸ்ட்டில் 1 வேக்கன்சிஸ் இருக்குது. சேலரி லெவல் 10 பெய்ட் பண்ணுவாங்க. ஜூனியர் சிஸ்டம் இன்ஜினியர் கிரேட் 2 போஸ்ட்டுக்கு ஒரு வேக்கன்சி, சேலரி பார்த்தீங்கன்னா லெவல் 6 வந்து உங்களுக்கு பெய்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் ஹிந்தியில் வந்து 1 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. லெவல் 4 வந்து உங்களுக்கு சேலரியாக பெய்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஜூனியர் அக்கௌண்டன்ட்டில் 1 வேக்கன்சிஸ், லெவல் 4 வந்து உங்களுக்கு சேலரியாக பெய்ட் பண்ணுவாங்க. வேக்கன்சிஸுமே கம்யூனிட்டி வரையும் இங்கே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக டிசம்பர் 16ஆம் தேதி ஈவினிங் 5:30 மணிக்குள்ளே நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட details, last date, starting date எல்லாமே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் SC, ST, PWD category, ex serviceman, women candidates இவங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்க ஃப்ரீயாகவே ஆன்லைனில் ஃபார்ம் மட்டும் சப்மிட் பண்ணாலே போதுமானது.
இவங்களை தவிர்த்து மற்றவங்க, அதாவது you are, EWS, OBC கேட்டகரியை சேர்ந்த ஆண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப ஆன்லைன் மூலியம் நீங்கள் ஃபீஸுமே பெய்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 1 போஸ்ட்டுக்கு 55 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி, அதாவது பிஜி டிகிரி நீங்கள் எனி டிசிப்ளின் முடிச்சுட்டு அதோட பிஜி டிப்ளமோ வந்து மேனேஜ்மெண்ட்டில் முடிச்சிருக்கிற கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். அல்லது நீங்கள் பிஜி டிகிரி முடிச்சுட்டு, அதாவது பிஜி டிகிரியில் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக எம்பிஏ அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் படிச்சுட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு இருக்குனாலும் நீங்கள் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. அல்லது ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சுட்டு டிப்ளமோவில் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான். அதோட 12 இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த 12 வருட எக்ஸ்பீரியன்ஸும் பார்த்தீங்கன்னா ரெலவென்ட் ஃபீல்டில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அவங்க சொல்லியிருக்க மாதிரி ஆர்கனைசேஷனில். ஓகேங்களா? அது இல்லாமல் உங்களுக்கு அதர் ரெக்ரூட்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சம் ஸ்கில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா oral and written communication skill வந்து இங்கிலீஷில் எக்ஸலண்ட்டான ஸ்கில் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் இந்த எக்ஸலண்ட் இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் இருக்கணும். அதே மாதிரி கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரிஞ்சிருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், இ ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சம் ஸ்கில்ஸுமே எல்லா போஸ்டிங்ஸுமே கேட்டிருக்காங்க. ப்ரிஃபர்டு குவாலிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன்லாம் உங்ககிட்ட இருக்குன்னா உங்களுக்கு இந்த போஸ்டிங்ஸில் ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. Next senior administrative grade 2 postings 50 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பிஜி டிகிரி எனி டிசிப்ளின் முடிச்சுட்டு பிஜி டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குன்னா எலிஜிபிள். அல்லது பிஜி டிகிரியில் எம்பிஏவோ அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சுட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குனாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். அல்லது ஏதாவது இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சுட்டு டிப்ளமோவில் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எலிஜிபிள். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 10 இயர்ஸ் உங்களுக்கு ரெலவென்ட் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் other requirement professional preferred qualification கொடுத்துருக்காங்க. ஸோ அதர் ரெக்யூர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் முன்ன சொன்ன அதே ஸ்கில்ஸ் தான் கேட்டிருக்காங்க இங்கே. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரில் வேக்கன்சிஸ் 45 வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜி டிகிரியில் எனி டிசிப்ளின் முடிச்சுட்டு பிஜி டிப்ளமோவில் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது நீங்கள் பிஜி டிகிரியில் எம்பிஏவோ அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாவோ படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதோட கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், எலிஜிபிள் தான். அல்லது டிகிரியில் வந்து இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சுட்டு டிப்ளமோவில் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குனாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். சேம் குவாலிஃபிகேஷன் தான் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் குறைஞ்சிருக்கு. அதாவது இந்த போஸ்ட்டுக்கு 8 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் அதர் ரெக்ரூட்மெண்ட் ப்ரிஃபர்ட் குவாலிஃபிகேஷன் எல்லா போஸ்ட்டையுமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டாக படித்து பார்த்துக்கோங்க. Next junior system engineer grade 2 post 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு பேச்சுலர் டிகிரி பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ அல்லது ஐடி அல்லது பிசிஏ முடிச்சிருந்தா எலிஜிபிள். அல்லது பிஏ பிடெக்கில் computer science, ECE, electronics, IT முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். 6 இயர்ஸ் உங்களுக்கு ரெலவென்ட் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி அதர் ரெக்ரூட்மெண்ட்டு ப்ரிஃபர்ட் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட் ஹிந்தியில் உங்களுக்கு வந்து வேக்கன்சிஸ் இருக்குது. 32 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் ஹிந்தி படிச்சிருக்கீங்க, அதோட இங்கிலீஷை வந்து கம்பல்சரி அல்லது எலெக்டிவ் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கீங்கனாலும் நீங்கள் எலிஜிபிள். அல்லது பேச்சுலர் டிகிரியில் இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்க, அதோட ஹிந்தியை வந்து கம்பல்சரி எலெக்டிவ் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். அல்லது நீங்கள் பேச்சுலர் டிகிரி ஏதாவது ஒரு டிசிப்ளினில் பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு ஹிந்தி அல்லது இங்கிலீஷ் வந்து எலெக்டிவ் சப்ஜெக்டாவோ கம்பல்சரி சப்ஜெக்டாவோ எடுத்து படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட உங்களுக்கு ஹிந்தி டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும், ஹிந்தியில் வந்து டிரான்ஸ்லேஷன்ஸ் தெரிஞ்சிருக்கணும், Hindi to English, English to Hindi translation தெரிஞ்சிருக்கணும், 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதர் ஸ்கில்ஸு ப்ரிஃபர்ட் குவாலிஃபிகேஷனும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூனியர் அக்கௌண்டன்ட், இந்த போஸ்ட்டுக்கு 32 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பிகாம் முடிச்சிருக்கணும், அதோட கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரியில் ஏதாவது ஒரு டிசிப்ளினில் டிகிரி முடிச்சுட்டு இன்டர் சிஏ, இன்டர் ஐசிடபிள்யூ முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். அதோட கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டீட்டெயில்டாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறனால இந்தியா முழுக்க இருக்க ஆல் இந்தியன் சிட்டிசன்ஸ் எலிஜிபிள் தான், தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு written test, skill test, trade test, interview. So இந்த ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணி தான் உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்து இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றின டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுங்கிற procedure step by step explain பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறப்ப நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற லிஸ்ட் அவுட் இது. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை ஆஃப்லைனில் சென்ட் பண்ணணுமா அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஆன்லைனில் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். நீங்கள் ஹார்ட் காப்பீஸ் எதுவும் அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கெலாம் சென்ட் பண்ண வேண்டியதில்லை. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கிங்க. Thank you so much and bye.